உறவுகளுக்கு வணக்கம். அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த ரமேஷ், இவர் வந்து 2010 ஆண்டு 10ஆம் ஆண்டு காலகட்டத்தில் நாம் தமிழ் கட்சியில கலை இலக்கியம் அப்படிங்கிற பாசறையில மாநில ஒருங்கிணைப்பாளராக பயணப்பட்டு வந்தார். அண்ணன் கூட. இவருடைய பேர் வந்து ரமேஷ். இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இசைவேந்தன் சொல்லி அண்ணன் சீமான் தான் பேர்றாரு. அவர் தமிழோட ஆர்வத்தினால இந்த ரமேஷ் வந்து இசைவேந்தனா மாறுறாரு. இப்படி மாறி இவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த தலைமகனே எம் பிரபாகரனே அப்புறம் நிறைய பாடல்கள் வந்து நிறைய பாடல்களை மேடைகள்ல பாடுறாரு. இவரா இசையமைச்சு மெட்டமைச்சதா சொல்லிக்கிறாரு. அவர் உண்மைத்தன்மையை நம்ம இன்னும் ஆராய போறோம். மேடைகள்ல இப்ப எல்லா இடத்துலையும் அந்த பாடல் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறதும் எல்லாருக்குமே தெரியும். ஆனா இன்றைய காலகட்டத்துல இவர் நாம் தமிழர் கட்சியோட சில முரண்பாடுகள்னால வெளியே போறாரு. என்ன பெரிய முரண்பாடுலாம் ஒண்ணும் கிடையாது. இந்த ஈரவெங்காயம் இருக்குல்ல, அதாங்க பெரியார்னு சொல்லக்கூடிய இந்த ஈரவெங்காயம் ஈவேரா அவர்களை வந்து அண்ணன் விமர்சனம் பண்ணிட்டாராம். சக சங்கிய சக நண்பன் சொல்லிட்டாராம். அதனால வந்து இவர் கட்சியை விட்டு வெளியே போயிட்டார். எவ்வளவு பெரிய பாடல்களை இயற்றியவர், அவர் மண்டைக்குள்ள என்ன ஓடிட்டு இருக்குன்னு பாருங்க. ஒரு நாம் தமிழர் கட்சியில ஒரு எடுக்கிற முடிவு அண்ணன் சீமான் பேசக்கூடியது கடைநிலையில இருக்கக்கூடிய தம்பிமார்களுக்கு கூட புரியும். இல்ல இல்ல இது இப்படி இது அப்படி அப்படின்னு புரியும். ஆனா இவன் மன்னிக்கணும், இவருக்கு என்ன புரியுதுங்கிற நீங்களே சிந்தித்து பார்க்கணும். இப்படி கேவலமான வேலையை யார் செய்யறா அப்படின்னா இந்த நபர். இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, அவருக்கு வந்து இந்த பாடல்களை நாம் தமிழ் கட்சியோட மேடைகள்ல வந்து பாடக்கூடாதான். ஏன் அப்படின்னு கேட்டா அது வந்து இவரோட பாடல்களாம், அதனால பாடக்கூடாதான். உலகம் புகழ்பெற்ற ஒரு பாடலை எப்படி வந்து மனசார ஏத்திருக்கணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரிய வேண்டாமா? நம்ம கட்சியில இருக்கோம் இல்ல, நம்ம பாடல் இருக்குடா அப்படின்னு ஒரு எண்ணம் வேண்டாமா? இருக்குமா இருக்காதா சொல்லுங்க. ஆனா இந்த இது போல சிறுமையான மனப்பான்மை கொண்ட நபருக்கு இவர்களெல்லாம் என்னன்னு நம்ம சொல்றது? இவங்களுக்கு என்ன பிரச்சனை? பெரியார பேச, நீ தமிழ் தேசியவாதி தானே, தலைவர் பிரபாகரனை தலைமையேற்று தானே வந்த, அவர் தானே தலைவர்னு சொல்லிட்டு வந்த, இங்க இருக்கக்கூடிய கொள்கைகளும் கோட்பாடுகளும் தானே வந்த. ஒருத்தன் பெரியார அடுத்து வர்றது தலைமுறைக்கும் பெரியார பெரிய ஈவராவை கொண்டு போய் பெரியாருன்னு சொல்லி நிப்பாட்டி அவருடைய சிந்தனைகளை கொண்டு வந்து உள்ள கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் வரும்பொழுது திரும்ப திரும்ப நம்ம பெரியார் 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 நம்ம சொன்னா அப்ப எதிர்கால தலைமுறையினருக்கு என்ன தெரியும்? அது உண்மையிலுமே ஒரு பெரிய ஆள் போல பெரியார் அப்படின்னு தெரியுமா தெரியாதா? அப்ப பெரியாரை எதிர்க்க வேண்டிய தேவை நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கா இல்லையா? அடிப்படை புரிதல். வந்தவனா பெரியாரு பெரியாரா திராவிட சிந்தனை. என்ன திராவிட சிந்தனை? தமிழ திராவிடம் ஒண்ணு இல்ல, இங்க கிடையவே கிடையாது. தமிழோட சிந்தனை என்ன தெரியுமா? தமிழருடைய மெய்வியல் கோட்பாடு என்ன தெரியுமா? தமிழர் எங்கெங்கே எப்படி பரவி வாழ்ந்தா எப்படி எப்படிலாம் இருந்தாங்கிறது தெரியுமா? எதுவுமே தெரியாது. நீங்க திராவிடம் தான் திருவள்ளுவருக்கே கத்துக் கொடுத்த, திருக்குறளை கத்துக் கொடுத்தது திராவிடம் தானா? ஏத்த புண்ணாக்கா இல்லையா சொல்லுங்க? நமக்கு கோபம் வருமா வராதா? ஏய், தொடர்ச்சியாக ஒவ்வொரு முறையும் என்ன சொல்ற அப்படின்னா, இதேதான், இதே புராண பாடல்கள் தான். திராவிடம் தான் படிக்க வைத்தது, திராவிடம் தான் புள்ள பக்கம் வைத்தது, ஆஹா ஓகன்னு. ஆமா, நாங்களும் சொல்றோம், திராவிடம் தான் ஊத்தி கொடுத்துச்சு, திராவிடம் தான் வந்து நாசமாக்குச்சு, திராவிடம் தான் தாலி அத்துச்சு, திராவிடம் தான் மதுவே அல்லாத உணவுப் பொருளாக இருக்கக்கூடிய கல்லை தடை செஞ்சிச்சு, திராவிடம் தான் சாராய ஆலைகளை உற்பத்தி செய்து அதை காய்ச்சி மக்களுக்கு கொடுத்துச்சு, தாலி அறுத்துச்சுன்னு நம்ம சொல்ல மாட்டோமா? அப்ப இதெல்லாம் அந்த நபருக்கு தெரியாதா? தெரியாது இவர் நாம் தமிழர் கட்சியில பயணிச்சாரா? நமக்கு இந்த கேள்வி இருக்குல்ல. இவங்களுக்கு நோக்கத்தை பாருங்க, எப்படி ஒரு சிறுமையான ஒரு மனப்பான்மை கொண்டு இவ்வளவு நாட்கள் நீங்க நாம் தமிழர் கட்சியில பயணிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது தெரியல. வெக்கமா இல்ல? உனக்கு வெக்கம் இருக்கா இல்லையா? வீட்டுல சோறு உப்பு போட்டு திங்கிறியா இல்லையா? பொண்டாட்டி பிள்ளைங்க உன்னை மதிக்குமா? அசிங்கப்படுத்தாது? நானே கட்சிக்கு வேண்டான்ட்டேன் பாடல் இருக்குமா உன்னை? அதாவது கேவலம்டா டே போய் இதுக்கு வந்து. அப்ப ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், அப்ப சீமான் எவ்வளவு பெரிய கர்ணாக்களை கூட வைத்திருந்திருக்காரு, சந்திச்சுட்டு இருந்திருக்காரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். தலைவருக்கு ஒரு கருணா, தலைவருக்கு ஒரு கருணா. ஆனால் சீமானுக்கு ஒவ்வொரு தொகுதியிலையும் நூறு நூறு கருணா இருக்கானுங்களா இல்லையா? இன்னும் இருக்கானுங்க. இன்னமும் ஒவ்வொரு தொகுதியில நூறு நூறு கருணா இருக்கானுங்க. ஒரு நாள் தெரியாம போயிடப்போமா? ஒரு நாள் அண்ணனுக்கு தெரியாம போயிருமா? இன்னைக்கு நீ வெளியே போயிட்ட, இதே போல இன்னும் நிறைய பேர் அனுப்புவாரு. நீ என்ன அனுமதி கொடு, மனு கொடு, என்ன வேணா கொடு, என்ன பண்ணிட முடியும்? ஆனா உன்கிட்ட இருந்து ஒரு பாடம் என்ன அப்படின்னா, இனிமேல் வந்து அண்ணே கட்சியில வந்து வந்தோடனே <laughs> அப்படின்னு வருவாங்க. வரும்பொழுது அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் நல்ல பாடகர், நல்லா பாடல் எழுதுனேன் அப்படின்னு சரி பண்ணுவாங்க. அவங்க எங்கேயுமே இந்த கலைத்துறையில சாதிக்க முடியாததை கட்சி மூலியமா சாதிக்கணுங்க வகையில வந்து பாட வேண்டியது, ஏதாவது பேச வேண்டியது. அதை நம்ம கொண்டு போய் நம்ம ஆட்களை கொண்டு போய் பெரிய லெவலில் ஆக்கி விட்டுருவாங்க. ஆக்கி விட்ட அதுக்கப்புறமா உன்னை மாதிரி ஆட்கள் இது மாதிரி வழக்கு தொடுக்கிறது, அது தொடுக்கிறதுன்னு வருவீங்க. அப்ப முன்கூட்டியே அப்பா நீ எழுதக்கூடிய பாடல் கட்சிக்கு பயன்பாடு, நீ கட்சியில இருந்தாலும் இல்லைனாலும் இது கட்சியோட பாட்டு, நீ மூடிட்டு கிளம்பு அப்படின்னு ஒரு பத்திரம் எழுதி வாங்கிக்கணும் போல. பாண்டில் எழுதி வாங்கிட்டு தான் உங்க வேலையை பாருங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏன்னா வேற வழி இல்லை. புதிது புதிதாக அனுபவங்கள் புதிது புதிதாக கற்பிக்கப்படுது. எப்படின்னா, உங்களை போல ஆட்கள் மூலமா அனுதினமும் நாம் என்னென்ன செய்யணும், இந்த கட்சிக்கு என்னென்ன செய்யணும், இந்த கட்சியை எப்படி நேரடியாக கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்கு முன்னாடி எத்தனை தடையூறுகள் இடையூறுகள் இருக்கு, இதை சரி செய்யணும்னா நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம சிந்தித்து பார்த்து செயல்பட வேண்டிய ஒரு சூழல்ல இருக்கும். நீங்களே யோசிச்சு பாரு, ஒரு பாடல் நீ இவ்வளவு பேசுறியே, எவ்வளவோ லட்சங்களை கொட்டிட்டுலாம் அமைதியா வெளியே போயிட்டு அமைதியா இருக்கவனா இருக்கான்.
அவன் வேலையை பார்த்துட்டு இருக்கான். சில்லறை தான் என்னைக்குமே சத்தமா இருக்கும், நோட்டு அமைதியா தான் இருக்கும். நோட்டை மூடிக்கிட்டு போய் சில வேலைகளை செய்து அங்கிட்டு நோட்டு வாங்கிட்டு அந்த வேலையை செய்யுது. இந்த சில்லறை பய உன்னை போய் சில்லறை பயெல்லாம் சவுண்டு சத்தம் கொடுத்துக்கிட்டு கட்சியை முடைக்கிற முடியுமா? இந்த பாடல் இல்லைன்னா தலைவர் பிரபாகரனை வந்து தமிழ்நாட்டில் யாருக்கும் தெரியாதா? இந்த பாடல் மூலமா தான் தலைவரை தெரியுமா? பாடல் அருமையான பாடல், மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இந்த பாடல்னாலதான் தலைவரை தெரியும் அப்படின்னு நினைக்கிறியா? இந்த பாடலை ஒழிக்காவிட்டால் வேற பாடலை இயற்ற முடியாதா? ஆகச்சிறந்த அறிவாளிகள் வந்து கொண்டேதான் இருக்காங்க. எதுவும் இன்னும் தெரியாது, சும்மா வந்து பேசக்கூடாது. கேவலமான ஒரு மனப்பான்மையை வைத்துக்கிட்டு போகக்கூடாது. சீமான் தலைவர் பிரபாகரனை எப்பயோ கொண்டு போய் சேர்த்துட்டாரு, எப்படியோ வகையில நிறைய வழிகளை கொண்டு போய் சேர்த்துட்டாரு மக்களிடம். நீ என்னமோ இந்த ரெண்டு பாடலை போடக்கூடாது வரக்கூடாதுன்ட்டு ஒரே ஆட்டமா ஆட்டிக்கிட்டு பேசுற பேச்ச கேட்டுக்கிட்டு இந்த திராவிட கைக்கூலிகளுக்கு வேலை செஞ்சுட்டு இருந்த அப்படின்னா இப்போ உன்னுடைய நோக்கம் என்னவா இருக்கும்? இப்ப என்ன பயமா இருக்கு அப்படின்னா, பக்கத்துல இருக்க நல்லவனா கெட்டவனா மூச்சுறவே பயமா இருக்கு. அப்படியே முழு விஷமா வந்து நின்றுவாங்க, அப்படியே வாசனையிலே விஷமா இருக்கும், அப்படி இழுத்தாலே அப்படின்னு போயிருவோம். பயமா இருக்கு, உண்மையிலேயும் பயமா இருக்கு. விஷ சந்துக்களா வந்து நிக்குதுங்க. அப்ப ஒரு ஐயப்பாடு இருக்குல்ல நமக்கு, என்னடா வரவெல்லாம் ஓ டிஃப்ரெண்ட், அதாவது ஒரு வகையில ஒருத்தன் அடிச்சா பரவாயில்ல, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா அப்படியே வேறு வேறு கதாபாத்திரத்துல வந்து அந்த ஒரு ஆளை தாக்கும் பொழுது நமக்கு வலி வேதனை இருக்குல்ல. இவ்வளவு நாள் இது போன்ற ஆட்கள் கூட தான் நம்ம பயணிச்சோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இதெல்லாம் எப்ப நம்ம சரி செஞ்சு எப்ப நம்ம முன்னோக்கி போறது அப்படிங்கிற வகையில பார்த்தா அண்ணன் சொல்றதுதான். இங்க வந்து இந்த பயணம் நெடுதூர பயணம், விருப்பம் இருந்தா அதுல பயணப்பட போற, இல்லைன்னா விலக போற. விலகி நின்று சில பேர் இடையூறு கொடுப்ப, சில பேர் வேலையை பார்த்துட்டு போவ. இன்னும் இடையூறு கொடுக்கக்கூடிய ஒரு ஆள் அவ்வளவுதானே. அதுக்காக இந்த நாம் தமிழ் கட்சிங்கிற அந்த வண்டி நின்றுமா? சக்கரத்தை கழட்டிடுவாங்களா? இன்ஜினை உடைச்சிருவாங்களா? எத்தனையோ பெரிய பெரிய சம்பவங்களை பார்த்தாச்சு. நீ என்ன பெரிய வழக்கத்தொருக்கு ரெண்டு வந்து நின்றுட்டு இருக்க? உனக்கெல்லாம் காணொலியே போடக்கூடாதுன்னு தான் நினைச்சிட்டு இருந்தது. இருந்தாலும் உன்னை போல பல நாய்ங்க கிளம்பிடும்ல, அதனாலதான் சரி ஒரு முன்னெச்சரிக்கையா போடுவோமே அப்படின்னு சொல்லி போட்டது. உறவுகள் தெளிவா கவனமா இருந்துக்கணும். நம்ம வந்து எல்லாருமே திட்டல, இது போல வேலையை செய்யும் பொழுது நமக்கு கோபம் இருக்குமா இருக்காதா சொல்லுங்க? ஒரு கடுமையான கோபம் நமக்கு வருமா வராதா? அதுதான் அதோட வெளிப்பாடு தான் இது. யாரும் தயவுசெய்து தவறா நினைச்சுக்க வேணாம். நன்றி.